உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன் முதியோர் அல்லது வயதானவர்களுக்காக சில உடல் பயிற்சியை, அதாவது யோகாம்பாங்க வடமொழியில், நான்லாம் உடல் பயிற்சி அல்லது உடல் உளப்பயிற்சின்னு சொல்லுவேன். நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மிக மிக துன்பப்பட்டேன். கிட்டத்தட்ட 10 மாத்திரை 15 மாத்திரை சாப்பிட்டேன். இப்போ நான் சாப்பிட்றது இரண்டே ரெண்டு மாத்திரை தான். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த உடலை முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில் முதல் இது என்னென்னா உணவு, உணவு பழக்கம். உணவே மருந்து என்று சொல்லுவார்கள். எனவே அந்த உணவு பழக்கத்தை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டா உடம்பு பாதி போச்சு. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணல் என்று என் அறிவாசான், அகிலத்துக்கே அறிவாசானாக விளங்குகின்ற திருவள்ளுவர் அவர்கள் சொல்லி, மருந்தே வேண்டாண்டா, சாப்பிட்றது, ஜீரணிக்கிறது, வெளியேற்றுவது ஆகிய இதை ஒழுங்காக நடந்தால் மருந்தே நீ சாப்பிட வேண்டாம் என்று சொன்னவர் அறிவுக்கடல் திருவள்ளுவர் பெருமான். என் மானசீக அல்ல, என் உயிர் குரு, உயர் குரு. அதை பின்பற்றி பல பயிற்சிகளை செஞ்சேன். இன்றைக்கு நான் எழுந்து நடக்கின்றேன். நடக்கவே முடியாது என்னால். இப்படி படுத்தேன்னா எழுந்திருக்கும் போது எப்படி தெரியுமா எழுந்திரிச்சேன்? இப்படி எழுந்திரிச்சேன். ஆனால் இப்பொழுது அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உடல் பயிற்சியும் உணவு பழக்கத்தையும் மாற்றிக்கிட்ட பிறகு, உணவு பழக்கம்னா சிறுதானிய உணவு எல்லாரும் சாப்பிடுறது, சாப்பிட்டால் நிச்சயமாக பாதி தெம்பு வந்துடும். அதுக்கு முன்னாடி தெம்பு கொரோனாவில் வேறு மாட்டிக்கிட்டு என் குடும்பத்தோடு போனோம். 2 பேரும் போய் கொரோனாவுக்கு கிங்ஸில் அனுமதிக்கப்பட்டு வந்தேன். ஆனால் அப்பொழுது கூட என் மனைவிக்கு முன்னாடி என்னோட வயதில் குறைச்சவ இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி நான் ஒரு 4 நாள் முன்னையே நான், அது காரணம் என்ன தெரியுமா? மூச்சு பயிற்சி. எப்பொழுதும் 3 மணி 2 மணி தூக்கமே வராது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு படுத்து களைச்சி தூங்கிடுவேன். சில நேரம் தூக்க மாத்திரை கூட கொடுத்தாங்க. அதெல்லாம் வேண்டான்னு உடற்பயிற்சி செஞ்சு படுத்துருவேன். அடுத்தது மூச்சு பயிற்சி. கிட்டத்தட்ட அந்த இதில் கொண்டு போய் வச்சுருந்தாங்க, ஐசி ஏதாவது வேணும்னாக்கா அந்த ஆக்சிஜன் கொடுக்கறதுக்கு. ஆனால் ஒரு நாள் கூட அவங்க கொடுக்குற தேவையில்லாததுக்கு காரணமே மூச்சு பயிற்சி. தினமும் எழுந்து 3 மணிக்கே மூச்சுக்குவேன், இப்படி உட்காருவேன், மூச்சை இழுத்து இந்த ஒரு மூக்கு வழியாக இந்த மூக்கு இந்த மூக்கு அதெல்லாம் இருக்குது, எல்லாம் சொல்ல போகிறேன் அல்லது உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். அதை விட்டு கடைசியில் இந்த முத்திரைகள்னு சொல்லக்கூடிய இந்த சின்முத்திரைம்பாங்க, இதை செஞ்சிங்கனாலே போதும், பல நோய்கள் எல்லா நோயும் போயிடும். கிட்டத்தட்ட 2 நிமிஷம் வாங்க, 5 நிமிடம் குறைந்தது 2 நிமிடம், 5 நிமிடமாவது செய்யணும். இப்போ மூச்சை இழுத்து விடணும். நான் என்ன பண்ணேன்னா அப்போ செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதனால் எனக்கு அந்த குழாய் இருக்கட்டும், அவர் கொஞ்சம் வயதும் இருக்குது, அவங்க ஏதாவது வந்துடும்னு சொன்ன மருத்துவர் ஒரு நாள் கூட இல்லை, நான் மனைவிக்கு முன்னாடி 4 நாள் முன்னாடியே வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிட்டார். காரணமே இந்த உடற்பயிற்சி, உளப்பயிற்சி. யோகாங்கிறத சொல்லணும்னா உடல் உளப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சின்னு சொன்னாலே போதும், எல்லாருக்கும் புரியும். இப்போ நான் அதை உங்களுக்கு நிறைய இருக்கும். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 20 முறை செஞ்சேன். 2 2 நிமிடம் ஒன்று ஒன்றையும் வச்சுக்கிட்டேன். நிறைய இருந்தது எனக்கு. அந்த ப்ராஸ்டேட் என்று சொல்லக்கூடிய கிட்னி பாதிப்பும் வந்த பிறகு நான் உணவு முறைகள் சுத்தமாக மாற்றிட்டேன் எல்லாத்தையும். அதிலேயே மாத்திரைகள்லாம் தூக்கி குப்பையில் போட்டாச்சு, பாதி மாத்திரை. அந்த மூச்சு பயிற்சியும் உடல் பயிற்சியும் உளப்பயிற்சி, மனம், உடல், உணவு, இது 3 சரியாக இருக்கும். இந்த அதில் இந்த முத்திரைகள் சொல்ல போகிறேன். முதல்ல காலிலிருந்து நான் தொடங்குறது. இதெல்லாம் வந்து எப்படி கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? அதாவது புத்தகங்களில் படித்திருக்கிறேன், முன்னே படிச்சிருக்கேன், ஆனால் கடைபிடிக்கலை. உடம்பு வந்த பிறகு தான் எல்லாருக்கும் வரும். அதனால் அதுக்கு பிறகு தான் இதை முறையாக கடைபிடித்தேன். அதுக்கு பிறகு யூடியூப்பு பையன்லாம் சொல்லிட்டான், அந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா எல்லாம் குழப்பி விட்ருவாங்க. இல்லை, நான் எல்லாத்தையும் எடுத்துக்கல. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் எதை செய்தால் அவர்கள் நலமுடுவார்கள் என்று பார்த்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்து கையை ஊனிக்கிட்டு எந்திரிக்கிறவன் பாரதி சொல்லுவான்ல, அப்படியே விசையுறு பந்தினை போல் உள்ளம் உடல் இயங்கிடும் வரம் கேட்டேன்னு சக்தி கிட்ட கேட்பான். இப்போ எல்லாம் என்னை எந்திரிக்க சொன்னீங்கன்னா அப்படி எந்திரிச்சுவேன். எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த மூச்சு பயிற்சி இதெல்லாம் செய்யும்போது முழு அந்த ஆசனம் பத்மாசனம்னு பேர், தாமரை ஆசனம், அதை தூக்கி இந்த காலில் போடணும். சின்ன வயசுலேருந்து யாரும் சொல்லியும் கொடுக்கலாம். அதனால் நான் செமி பத்மாசனம் அப்படின்னு இந்த அரை இது போட்டுக்கிட்டு தான் எல்லாத்தையும் இந்த மூச்சு. அதுக்கு முன்னாடி நான் எப்படிக்கு நான் இது புதுசாக நான் கண்டுபிடிப்பேன். பாதங்களில் தொடங்குவேன், முடி வரைக்கும் அந்த பயிற்சியை கொண்டு போய் முடிச்சிருவேன். அதை நான் சிலதை மறந்தால் கூட உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று வேண்டுகோள் விடுக்கிறேன், எல்லாத்தையுமே செஞ்சு விட்டு கடைசியாக சார் நீங்கள் சொன்னீங்க, ஐயா நீங்கள் சொன்னீங்க, எனக்கு மூச்சு பிடிப்பு வந்துட்டு இந்த கை காலெலாம் ஆஸ்பத்திரிக்கு போக வந்துட்டுது அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. எத்தனை முறை முடியுமோ அதை செய்யுங்க. நான் 10 தான் ஒன்று ஒன்றில், ஏன்னா 10 விதமான பயிற்சிகள் இருக்குது, அதை நான் செய்வேன். அந்த பைத்து 100 ஆண்டு காலம் வாழ்வது எப்படின்னு புத்தகம் எழுதியிருந்தவங்க கூட 100 ஆண்டு வாழல, அது வேறு. இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனை ஆண்டு வாழ போகிறேங்கிறதும் கவலை இல்லை. வாழுகிறவரை ஏக்கத்தோடும் எழுச்சியோடும் இளமையோடும் வாழ்வோம். நான் கூட சொல்லுவேன், என்ன சார் இவ்வளவு வயதாகியும் இளமையாக இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லையா, இதெல்லாம் தான் காரணம். அது மட்டும் இல்லை, இளமை இருக்குல்ல, அதனால தான் இளமையால் இளமையோடு இருக்கேன் அப்படின்னு கிண்டலாக பேசுறது உண்டு. ஒரு நண்பர் கேட்டார், என்னடா என்ன நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னா, நடக்கிறீங்களா தினம்னாரு. நடந்து கொண்டிருப்பதால் நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருப்பதால் நடந்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னார். என்ன இது ஆட்சிக்கு நான் யோசிச்சு எழுத மாட்டேன், எதையும் சும்மா சொல்லுவேன். அதையே வச்சே ஒரு பொன்மொழி புத்தகம் 2 வெளியிட்டுட்டேன். அதை வச்சு அது போல் இருக்குது. அதெல்லாம் வேறு கதை. இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், நிறைய கதை இருக்குது என்கிட்ட. ஆனாலும் இப்படி முதல்ல இப்படி காலை வச்சுங்க, இப்படி வச்சுக்கிட்டு இந்த கால் அசைவுகளை, பாத அசைவுகள் சில பேருக்கு கட்டை விரல்லாம் அதுவும் சர்க்கரை உள்ளவங்களுக்கு எடுத்துருக்குலாம் பார்த்துருக்கேன். என்னை விட சின்னவங்கெல்லாம் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. காரணம், நான் வந்து அந்த முதல் பயிற்சியே கட்டை விரல். முதல்ல என்ன பண்ணுவேன்னா, அந்த விரல்களை மட்டும் ஒரு 10 நட, 10 10 தான், இதுக்கு மேலே நான் செய்கிறது கிடையாது. 10க்கு மேலே எத்தனை முறைன்னு எனக்கே தெரியாது, நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். காலையில் அரை மணி நேரம், மாலையில் அரை மணி நேரம். அதே மாதிரி காலையில் அரை மணி நேரம் நடக்கிறது, மாலையில் அரை மணி நேரம் நடக்கிறது. இதை செஞ்ச பிறகு நல்ல பசி, நல்ல தூக்கம், தூக்க மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க. நான் இதில் இருக்கும்போது மருத்துவர், முதல்ல மருத்துவர் அதுக்கிறது போங்கய்யான்னு சொல்லிவிட்டு நான் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு போய் படுப்பேன். 9:30க்கெல்லாம் இப்படி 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 தலை சுத்தம். இதை செஞ்சு காட்டுறேன், ரொம்ப நிறைய இருக்குது. 10 நட செய்யல, 5 5 முறை செஞ்சு காட்டுறேன் உங்களுக்காக. முடிந்தது முதல்ல 5ல் தொடங்க, அப்புறம் 10 20 முடியுதா செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லா நோயும் இப்போ உங்களை விட்டு பறந்துடும். முதல்ல அந்த இது தெரியல, இப்படி இந்த விரல்களை மட்டும் ஒரு 10 நட இப்படி செய்யுங்க. அப்புறம் 1 2 3 4 5 5 5 முறை உங்களுக்கு செஞ்சு காய்ச்சிடும் நேரம் கருதி. அடுத்தது இப்படி வலதுபுறமாக 1 2 3 4 5 1 2 3 4 5. இந்த இது முடிஞ்சிட்டுதா? அடுத்தது இந்த ப்ராஸ்டேட்டுன்னு ஒன்று எல்லாருக்கும் வந்தது. நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு என்ன ஐயா போய் வந்துட்டுது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பல பயிற்சிகள் இருக்குது. அதில் ஒரு 2 3 இருக்கும். முதல்ல இப்படி இந்த கால்களை இந்த செருப்பு ஷூ போட்டிருக்கிறதுனால இப்படி இந்த நடு இதில் வச்சு இப்படி 10 முறை மூச்சு விடுறதுன்னா 10 10 தான், அதுக்கு மேலே எதுவுமே செய்ய மாட்டேன். 5 தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நல்லா இழுத்து அதே மாதிரி இந்த விரல்களை நல்லா மடக்கி இந்த மாதிரி அதை விட்டுட்டு அப்புறம் இதே காலுக்கு இதே மாதிரி ஒரு 5 10 நடை செஞ்சுங்க. இதே மாதிரி இந்த விரல்கள் மடங்கு மடையாக ஒரு 10 எண்ணிக்கை அல்லது நல்லா மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக 10 முறை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் உங்களை விட்டு பறந்துடும். நான் நேரத்துக்கு சில நேரத்தில் வேகமாக வேலை நிறைய, நான் வேலை உள்ளவன் நிறைய செய்வேன். இதே மாதிரி நான் கொஞ்சம் வேகமாகவே செஞ்சு விட்றது. ஒரு 10 முறைக்கு கணக்கு குறையுதில்லை. 10 10ன்னு கணக்கு வச்சுருக்கேன். 100 10 10 100 100 ஆண்டுகள் கூட வாழலாம், ஒன்றும் பெரிய இது இல்லை. அடுத்து இதை முடிச்சுட்டிங்களா? அடுத்து இந்த பட்டர்ஃப்ளைன்னு ஒன்று, இது கேரளாக்காரங்க செஞ்சு காட்டினாங்க. இந்த இது எப்படின்னு சொன்னாக்கா, இந்த பட்டர்ஃப்ளைன்னு என் பேர் வச்சுருக்கேன். அதாவது இப்போ வண்ணத்து பூச்சி தமிழில். 1 2 3 4 5 6 இதே மாதிரி ஒரு 20 நடை செய்வேன். செஞ்சுட்டு இது மட்டும் கொஞ்சம் கூட சிலதை கூட்டிக்கிறது சிலதை குறைச்சிக்கிறது செஞ்சுட்டு அப்புறம் 1 2 3 இதை மாதிரி ஒரு 10 செய்வேன். அதுக்கு அடுத்தது இப்படி காலை தூக்கி போட்டு இதெல்லாம் வந்து இந்த சிறுநீரக பாதுகாப்புக்கு பலப்படுத்துறதுக்கு உதவும். இதே மாதிரி 10 என்ற வரைக்கும் முதல்ல குனிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நானே மாற்றி இதுக்கு குனிஞ்சிக்கிட்டே இருப்பானே இப்படின்ட்டு ஒரு 10 நடை. அதே மாதிரி இந்த முறையில் இப்படி இப்படின்னு நல்லா எவ்வளோ வளைய முடியுமோ மடையலாம். இடுப்பு பிடிச்சிக்கிட்டு ஐயோ இடுப்பு ஒடிஞ்சு போச்சு உன் பேச்சை கேட்டுன்னு நினச்சிக்காதீங்க. இப்படி ஒரு 10 முறை. அப்புறம் முதல்ல ஆரம்பத்தில் தரையில் போய் டமால்னு விழுந்துருவேன். அதெல்லாம் பார்த்துங்க உங்கள் இதுக்கு மட்டும் மெதுவாக. இதே மாதிரி ஓரளவு நான் செய்கிறேன். இது மாதிரி ஒரு 10. அதே மாதிரி இந்த மாதிரி பின்பக்கம் வந்து இந்த சாஞ்சாடம்மா சாஞ்சாடே சாயக்கிளியை சாஞ்சாடு மாதிரி ஒரு 10 நடை இப்படி செஞ்சுங்க. இப்படி செஞ்சு பார்த்துக்கிட்டு அடுத்தது வேறு ஒன்றும் இல்லை, இந்த கைகளை ஒரு 10 நடை, 10க்கு வேணும் 2 3 4 5 6 7 8 9 வேகமாக செய்வேன். ஆனால் நீங்கள் எவ்வளோ மெதுவாக செய்கிறீங்களோ அவ்வளவு மெதுவாக உயிர் போகும், ரொம்ப நாளைக்கு உயிர் வாழும். அடுத்தது 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது 1 2 3 இதே மாதிரி 10. அடுத்தது 1 2 3 4 5 6 7 8 9 10. இதே மாதிரி இங்கே இப்படி ஒரு 10. இதை முடிச்சுட்டு அடுத்தது இதோ இருக்கு பாருங்கள் தோள்பட்டை. இதை எவ்வளோ நான் இப்போ செய்கிறது நேரம் கருதி நீண்டு போகக்கூடாது இந்த நாடா என்பதற்காக இதை இப்படி செய்கிறேன். 1 2 மெதுவாக செய்யலாம். அது கொண்டு இப்படி முடியாதவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. இந்த தோள்பட்டையெல்லாம் எனக்கு அதுக்கு முன்னாடி பேருந்தில் போகிறது பழக்கம், பஸ்ஸில் இப்படி எடுக்க முடியாது, காசை யாராவது எடுத்து கொடுங்க. எனக்கு இப்போ எல்லாம் அப்படி இல்லை, 2 வாளியை 2 கையால் தூக்குற அளவுக்கு வந்ததுக்கு காரணமே இந்த தோள்பட்டை. இது போட்டிங்கன்னா இந்த இவங்கள்ட்ட எல்லாம் போனீங்கன்னா டாக்டர்கள்ட்ட ஆசிரியர் மருத்துவர்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா உங்களுக்கு மிஷினை வச்சு ஆட்டுவாங்க. எதுக்கிட்ட மிஷினை வச்சு ஆட்டுறான், நம்மளே ஆட்டுவோமேன்னு ஆட்டி இப்போ 2 வாளி தூக்குற அளவுக்கு. இதே மாதிரி அப்புறம் ரிவைஸ்ன்னு சொல்லுவாங்களே அதில் ஒரு 10 இப்படி செஞ்சுருங்க. இந்த இதை முடிச்சாச்சு. அப்புறம் இது முடித்து விட்டு படுத்துறது, படுத்துக்கிட்டு செய்யணும், அதான் நல்லது. அது வந்து மட்டும் படுத்துக்கலாம், மீதி இந்த மூச்சு பயிற்சி கூட படுத்துக்கிட்டே செய்யலாம். ஆனால் இது மட்டும் இப்படி இப்படி படுத்துங்க. இப்படி ஏதாவது சொல்லுவாங்களே, அந்த நேரத்தில் எனக்கு விரலை கூட 10 நட ஆட்டுவேன். இதே மாதிரி 10 நட அப்படி சுழலுங்க. அப்புறம் இப்படி ரிவைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல இடது புறத்தில், அது ஒரு 10 நடை. அதே மாதிரி இந்த காலையும் ஒரு 10 நடை, இந்த பக்கம் ஒரு 10 முறை இப்படி அப்படி செஞ்சுங்க. அப்புறம் ஒரு ஒரு கால் சைக்கிள் மிதிப்பீங்கள, அது மாதிரி மிதி வண்டி மிதிக்கிறது மாதிரி ஒரு 10 தான். அதுக்கு மேலே நான் செய்கிறதே நானே செய்கிறது கிடையாது. உங்களுக்கு எத்தனை முறை முடியுதோ அவ்வளோ நல்லது. இப்படி செஞ்சுட்டு அடுத்தது இந்த மாதிரி ஒரு 10 முறை இப்படி இது செஞ்சு முடிச்சுட்டிங்களா? கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் எழுந்திரிச்சுக்கணும். எழுந்திரிச்சுக்கிட்டு அப்படி கொஞ்சம் எப்பப்போ மூச்சு கொஞ்சம் திணறாப்புல இருக்கோ அப்படி இழுத்து மெதுவாக மூச்சை விடுங்க. இழுத்து அவசரம் அவசரமாக இந்த ஆமை வந்து இருக்கிறதுலே ரொம்ப காலம் உயிர் வாழுமா. ஏன்னா அதுக்கு மூச்சு விடுறது இருக்கிறதுலையே மெதுவாக இழுத்து மூச்சு விடுமா. அதனால் 100-200 வருஷம் உயிரோடு இருக்குமா. இந்த மூச்சு சுவாசம் வேகமாக அதுனா இது நுரையீரல் எந்த அளவுக்கு முக்கியமோ இதயம் முக்கியமோ. எனவே இந்த நுரையீரல் இதயம் இதெல்லாம் பலப்படுத்தணும். அதன் மூலமாக ரத்த ஓட்டம் பலப்படும், அது மூலமாக நரம்பு மண்டலம் பலப்படும், அது மூலமாக எலும்பு மண்டலம் வளர்ச்சி செஞ்சுக்கிற எலும்பு மண்டலம் பலம் பெறும். இதனால் எத்தனையோ நன்மைகள். மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்று ஒன்றா நம்மளை விட்டு விடைபெற்று போகும். இப்படி செஞ்சுட்டு அடுத்தது இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அடுத்தது இடுப்புக்கு பயிற்சி வேணும். இப்படி சாமி ஆடுவாங்க கிராமத்தில் பொம்பளைங்கள்லாம், ஆம்பளையும் ஆடுவாங்க சில பேர். இப்படி ஒரு 10 நடை, அதே மாதிரி இப்படி ஒரு 10 நடை, அப்புறம் 1 2 3 இது ஒரு 10. ஏன்னா அப்புறம் கழுத்தை மட்டும் இப்படி இப்படின்னு ஒரு 10, இப்படி ஒரு 10, இது 10, எல்லாம் 10 10. இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் நல்லா மூச்சு இழுத்து விட்டுங்க. ஆனால் செய்யும்போது முழுதும் சாப்பிட்டு விட்டு செய்யக்கூடாது. கால் வயிறில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது சின்ன அளவுக்கு ரொம்ப பச்சா சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டா வெறும் வயிற்றில் செய்கிறது, அதுவும் காலையில் 3 மணி, அது இந்த வேலையும்பாங்க, முகூர்த்த வேலையும்பாங்க. அதான் முகூர்த்த நேரம். இந்த 3 மணி 4 மணி 5 மணிக்கு நீங்கள் ஏந்திரிக்க, எப்போ ஏந்திரிக்கீங்களோ செஞ்சுருங்க. அலுவலகம் போகிறதுக்கு முன்னாடி வேலைக்கு போகிறவங்க எல்லாம் செஞ்சுருங்க, அளவாக செஞ்சுருங்க. கொஞ்சம் முடிஞ்சவங்க கொஞ்சம் மெதுவாக எவ்வளவு செய்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. வேகமாக செஞ்சால் அது. அடுத்தது இதெல்லாம் முடிச்சுட்டிங்களா? அடுத்தது இப்படி உட்காந்துருங்க. இதுக்கு சின்முத்திரைன்னு பேர். இது வந்து கட்டை விரல் நெருப்பு அப்படிம்பாங்க ஒன்று ஒன்றுக்கும். அதை சொல்லியே நான் தமிழில் பேர் வச்சுருவேன். நெருப்பும்பாங்க, இது காற்றும்பாங்க, இதை வந்து வானம், அதாவது வாயு வானம்பாங்க, இதை வந்து பூமிம்பாங்க, இதை வந்து வருணன் அல்லது நீர்னு சொல்லுவாங்க. எனவே முதல்ல வந்து இந்த முத்திரையை முத்திரை செய்யும்போது நான் ரெண்டையும் ஒன்றா இணைச்சிக்கிட்டேன். மற்றவங்க செய்வாங்களான்னு தெரியாது.
எப்படி மூச்சியை உள்ளே இழுத்தீங்கன்னா ஒரு நேரம், வெளியில் விடுறதுக்கு அதை விட ஒரு பங்கு நேரம். அதெல்லாம் அளந்துங்க. இல்லாட்டினா இந்த சாதாரணமாக இழுத்து மூச்சை விட்டுக்கிட்டு இப்படி ஒரு 2 நிமிடம். அப்புறம் இதுக்கு இந்த முத்திரை சின் முத்திரைன்னு பேர். இது உயிர் முத்திரைன்னு நான் தமிழில் பேர் வச்சுருக்கேன். இது வருண முத்திரைன்னு பேர். ஏன்னா இது நீர் முத்திரைன்னு நான் பேர் வச்சுருக்கேன். இது வந்து நிலம் நல்லா வலிமையாகணும்னா இதை நான் பண்ணிங்கனாக்கா உடல் வலிமையாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு நாள் பூரா வேலை செஞ்சாலும் இந்த வயதில் கூட எனக்கு இதாக இருக்கும். அடுத்தது இது வந்து கிட்டத்தட்ட தைராய்டு சரியில்லாதவங்க இதை தைராய்டு முத்திரைன்னு பேர் வச்சுருக்கேன். நடுவரில் வச்சுக்கிட்டு 2 நிமிடங்களுக்கு குறையக்கூடாது. அது இருந்தால் பலன் இருக்காது. இல்லாட்டா மூச்சை இழுத்து விட்டால் நான் 10 முறை தான் செய்யுது, எல்லாம் 10 10க்கு மேலே. அடுத்தது இந்த சின்முத்திரை தான் சொல்லிட்டு இப்படி முத்திரைகளையே இப்போ இருக்கும்போது என்ன பண்ணலான்னா மூச்சை அப்படின்னு மெதுவாக எந்த அளவுக்கு இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு. இதில் வந்து திருமூலர்னு ஒருவர், அவர் தான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் தடம்படமை ஞானம் சேரவும் வட்டா உடம்பை வளர்க்கும் பாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்லுவார். எனவே உடம்பு இருந்தால் உயிர் வளரும், அது இல்லைன்னா போயிடும். உடம்பே ஊன் உடம்பு ஆலயம் அப்படிம்பார் அவர். அன்பே மஞ்ச அன்பு தான் அந்த கள்ளப்புலனைந்தும் காலத்தா மணி விளக்கே உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம். வெளியிலெல்லாம் போய் சாமி கும்பிட வேண்டாம். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் கள்ளப்புலனைந்தும் காலா மணி விளக்கே என்று சொல்வார். இந்த நமக்கு 5 புலன்களை அடக்கிட்டிங்கனாலே, அல்லது கடக்கிறதுனா கட்டுப்படுத்துறது, ஒன்றும் போட்டு கட்டி போட முடியாது. கட்டுப்படுத்தி உங்கள் நம்முடைய வழியில் அது போகணும். இதானே எல்லாம் உள்ளங்கிறத கூட இதுதான் மூளை தான். எனவே இதை செஞ்சாலே என்னடா கடவுள் எதிராக சிவன் சொன்னால் கடவுள் நம்ம நாட்டுக்கு சிவன் தானே சொல்லுவாங்க. அங்கே போனால் அல்லா அம்மா, இன்னொருத்தன் இயேசு பிதா அம்மா, இதெல்லாம் விட்ருங்க. அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம் போகலாம், தப்பே கிடையாது. அவங்கவுங்க விருப்பம் போகலாம், போகாமையும் இருக்கலாம். இதையெல்லாம் ஆனால் செஞ்சே ஆகணும். அதான் அந்த உயிர் இருக்குல்ல, ஜீவனே சிவன். அவர் திருமூலர் இதை விட என்ன சொல்லுவார், சிவன்னா இப்படி இப்படி இருக்காருங்கள, ஜீவனே சிவன் அப்படிம்பார். ஆகவே இந்த இதை முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னா சில இது இந்த யோகா என்று சொல்லுவார்கள், அது மாதிரி சில முத்திரைகள் என்று சொல்லுவார்கள். அந்த இதில் இது வந்து இதயத்தை பாதுகாக்கிற முத்திரை. அதை நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டு 2 நிமிஷம் இருங்க, இல்லை மூச்சை இழுத்து 10 நட விடுங்க. அடுத்தது இது ஒரு முத்திரை, இது உயிர் காக்கும் இந்த முட்டி முத்திரைன்னு நான் முட்டி முத்திரைன்னு பேர் வச்சுருக்கேன். இப்படி ஒரு 10 எண்ணுகிற மெதுவாக எண்ணணும், மெதுவாக மூச்சு விட்டுவிட்டு இழுத்து மூச்சு விடலாம். அடுத்தது இந்த அனுமன் கோயிலில் அனுமாரே இப்படி தான் இருப்பார். அது என்ன சத்துவம் பாரு, மதத்திலேயே தத்துவங்களை இப்படி வச்சுக்கிட்டா இதுவும் நல்ல உயிர் காக்கும் முத்திரை. உங்களுக்கெல்லாம் இரத்த அழுத்தம் அதிகம் இருக்கும், அதுக்கு இப்படி வச்சுக்கிட்டு ஒரு 10 எண்ணி நான் 10 தான் செய்கிறது. மூச்சை மெதுவாக இழுப்பேன், மெதுவாக விடுவேன். இந்த மூச்சை இழுக்கிறதுக்கு திருமூலர் தத்துவத்தில் எப்படி இருக்கும்னா, 8 முறை மூச்சு 8 நொடிகள் உள்ளே இழுக்கணும், 16 நொடிகள் தேக்கி வச்சுருக்கணும், 32 நொடிகள் ஆகணும் அது வெளியில் போகும். இதெல்லாம் என்னாலேயே முடியல. ஆனால் உள்ளே இழுக்கிறதும் வெளியில் விடுறதும் ஒரே, உள்ளே இழுக்கும்போது இருக்கிற நேரத்தை விட வெளியில் போகும்போது இன்னொரு பங்கு நேரம் ஓரளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. அடுத்து இது முடிஞ்ச உடனே கண்ணுக்கு சில பயிற்சிகள் செய்யறதையும் சொல்லிடுறேன் சுருக்கமாக. அது செஞ்சு காட்டு. கண்ணை நல்லா இப்படி இப்படி பண்ணி தேய்ச்சி கண்ணை கசக்காதேம்பாங்க இது அழுகுறவங்களை பார்த்து. உண்மையிலேயே கண்ணை அழுவாதவங்க கூட கசக்கக்கூடாது. இப்படி இதுன்னு கண்ணை இப்படி சூடேற்றி சூடேற்றி ஒரு 10 5 முறை அல்லது 10 முறை வைங்க. நானும் அப்படி செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் லேசாக கண்ணை கசக்காமல், இதெல்லாம் மற்றவங்க சொல்ல யாரும் சொல்ல, கண்ணை வந்து கசக்கிடாமல் மேல் இமைகளை இப்படி இப்படின்னு செய்யலாம். அடுத்தது இந்த 2 புருவங்களுக்கும் இந்த சுண்டு விரல் போகிறது மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு சூடேற்றி வச்சுக்கலாம். அது இந்த புள்ளியில் படுறதுனால ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது காதுக்கு கூட நான் பயிற்சி விடுறதில்ல. அதான் காதை பாதாதி கேசம்னு சொல்லுவாங்களே, இப்படி காதை ஒரு மேலேருந்து கீழே 10 நடம், கீழேருந்து மேலே 10 நடம். அப்புறம் காதெல்லாம் கேட்கலேம்பாங்க பல பேர். இப்படி இப்படி இப்படின்னு ஒரு 10, இப்படி இப்படி ஒரு 10, இப்படி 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 இப்படி. அதுக்காக ஒரேடியாக குத்தி காதை ஓட்டை விழுந்து ரத்தம் வர்றாப்புல பண்ணிக்காங்க. ஸோ மெதுவாக தான் எதுவுமே செய்யணும், முகத்தில் செய்கிறதெல்லாம். அடுத்து கண்ணுக்கு முடிஞ்ச பிறகு இன்னும்லாம் சொல்லுவாங்க, அப்படி கண்ணை இப்படி சூரியனை, அதெல்லாம் பார்த்துங்க, யூடியூப்லேயே வரும். அடுத்தது இப்போ எல்லாம் கண்ணை எல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் முகத்தையே ஒரு மசாஜ் மாதிரி இப்படி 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 இப்படின்னீங்கன்னா முகம் வந்து இளமையாக இருக்கும், நல்ல ஒரு பளபளப்பாகவும் இருக்கும். அடுத்தது முடி வரைக்கும் வந்தாச்சு. இப்படி இப்படி இது குல்லாவை எடுத்துட்டு எடுக்கலாம். எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் வழுக்க கிடையாது, ஓரளவுக்கு இந்த வயசில் இந்த அளவுக்கு இருக்கிறதே பெருசு. இப்படி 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 கோதுங்க, ஒரு 10 நட இப்படி இப்படி கோதுங்க, அப்புறம் இப்படி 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 கோதுங்க, இப்படி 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 கோதுங்க, எல்லாம் செஞ்சுட்டு நேரம் இருந்தால் உங்கள் உடம்பு பூரா கூட குளிக்கிறீங்க பாருங்கள், அதை தேய்ச்சி விடுறது மாதிரி தேய்ச்சி விடுங்க, தோல் புத்துணர்ச்சி வரும். இதெல்லாம் வந்து அடிப்படை. இதுக்கு பிறகு நடைப்பயிற்சியை மட்டும் நான் இப்போ சொல்லிட போகிறேன், எப்படி நடக்கிறேன்னு அதே மாதிரி நீங்கள் செஞ்சுருங்க. இந்த உள உடல் பயிற்சி, உள உடல் ஒன்றிணை பயிற்சி, அதாவது யோகா இத்துடன் நிறைவு பெறும். அதை மட்டும் எப்படின்னு ஒரு மட்டும் சொல்லி காட்டிடுறேன், முடிச்சிருவோம். முதல்ல என்ன தெரியுமா பண்ணுவேன், இங்கேருந்து சாதாரணமாக நடந்து போவேன். ஒரு 10 20 நட இப்படி நடப்பேன், குறுக்கு நடுக்குமா. அடுத்தது இப்படி இப்படின்னு இந்த லெஃப்ட் ரைட் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 10 நட நடக்கணும். 20 ஆச்சு. அப்புறம் இப்படி கையை மூடிக்கிட்டு இதுக்கு வந்து இப்படி இந்த இது ஒரு முத்திரையில் ஒன்று ஆகும். இந்த முத்திரையை வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் தினம் வச்சுக்கிட்டிங்கன்னா பயங்கரமான பலம் ஏறும் உடம்புல.
இங்க பாரு, எத்தனை நிமிஷம்னு பாருங்க.
அதை வந்து ஒரு 1 இப்படி ஒரு ஒரு 10 நடை செய்வேன். அடுத்தது இது செய்யறது ரொம்ப கடினம். இதை பாருங்க, இது ரொம்ப கீழே கீழே விழுந்துடாதவங்க செய்யாதீங்க, தயவு செய்து. முடிஞ்சவங்க மட்டும் செய்யுங்க. 1 2 3 இப்படி இப்படி ஒரு 10 நடை. அப்புறம் பின்பக்கமாக ஒரு 10 நடை. 1 2. இப்போ இதெல்லாம் ஜாக்கிரதையாக நடக்கணும். 2 3 4 இந்த மாதிரி. இந்த கை வந்து இந்த அளவுக்கு போகிறது எல்லாருக்கும் முடியாதுன்னா விட்டுருங்க. ஏதாவது கை எங்கேயாவது ஒடிஞ்சு கிடிஞ்சிட்டு போகுது, அல்லது மாட்டிக்க போகுது, அல்லது ஏதாவது சுளுக்கிக்க போகுது, அப்புறம் டாக்டர்கிட்ட ஒன்றும் என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆகவே இதை பண்ணிடணும். இன்னும் ஒரே ஒரு முத்திரையை மறந்துட்டேன். இந்த நிலத்தில் நுனி சுண்டு விரலை வச்சு மேலே, ஏன்னா மூச்சை நம்ம மூக்காலேயே இழுத்து தான் விடுறது உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த இப்படி இதில் வச்சுங்க. முன்னாடி மெதுவாக ஒரு 10 நடை இழுத்துட்டு வாயால் விசில் அடிக்கிறது மாதிரி அப்படி ஒரு 10 நடை விட்டுருங்க. இது போதும். கிட்டத்தட்ட உடல் நலமுறை, உளம் நலமுறை வாழலாம். இன்னொன்று நிறைவாக உணவு பழக்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வேளையாவது அவரவர்கள் கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட வடையோ அல்லது எண்ணெயெல்லாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சேர்க்கிறவங்க சீக்கிரம் இந்த இதெல்லாம் வந்துடும், ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் வந்துடும். எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அடுத்து இனிப்பு நான் சாப்பிட்டு இப்போ 20-30 வருஷம் ஆகுது. உப்பு சாப்பிட்டு 10 வருஷம் ஆகுது. இது இப்போ 2 வருஷம் ஆகுது இந்த கொரோனா வந்த பிறகு. உப்பு கொஞ்சோண்டு இத்தனோண்டு மட்டும் சேர்க்கணும், இல்லாட்டா மூளை நரம்புகள்லாம் சரியான நினைவாற்றல். அதனால் உப்பு வந்து ஒரு கால் உப்பு மட்டும்தான் நான் போடுறேன். எனக்குன்னு தனியாக சமைச்சு வைக்கிறாங்க. அதை பார்த்துங்க. நல்ல காய்கறிகள், நல்ல பசுமையான காய்கறிகளை அதிக ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இந்த ஃப்ரிட்ஜுங்கிற குளிரூட்டி இருக்குல்ல, அது ஒரு சவப்பெட்டி. சவப்பெட்டிக்கும் அதுக்கு சீக்கிரம் சவப்பெட்டிக்கு போகிறதுக்கு அதை வச்சு அதில் வச்சு நல்லா மெதுவாக குழம்பு வச்சு காய வச்சு இதை வச்சு 10 நாளைக்கு வச்சு ஒரு மாதத்துக்கு வச்சு அலுப்பட்டுக்கிட்டு செய்வாங்க சில வீட்டில். வச்சு சாப்பிடுங்க. நீங்களும் சவப்பெட்டிக்கு போயிடலாம். அதுக்கு நான் கூட சொல்கிறது புது கவிதையா, நாங்கள் ஒரு கவிஞன் இல்லையா, அதனால் சொல்லுது. அது வந்து காய்கறிகளின் சவப்பெட்டின்னு நான் அதுக்கு பேர் வச்சேன். அப்புறம் ஒரு டாக்டர் சொன்னார், காய்கறிகளுக்கு என்னங்க, நமக்கே அது சவப்பெட்டி தான் அப்படின்னாங்க. எனவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு ஓரளவுக்கு நடந்து உணவு பழக்கத்தை ஒரு வேளையாவது எல்லாரும் சிறுதானிய உணவு உண்ணுங்கள். அது தோசை இட்லி எல்லாம் கலந்து போட்டு கூட இட்லியாக தோசையாக சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டு நான் சொன்னதை காலையில் அரை மணி நேரம், அதுக்கு நான் செலவழிக்கிறது அவ்வளோதான். மாலை அரை மணி நேரம், இந்த நடை ஒரு அரை மணி நேரம், இதை செஞ்சு முடிச்சுட்டு முடியல அன்னைக்கு விட்டுருங்க, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் முடியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் போயிடுவீங்க இந்த உலகத்துக்கு.
அபி.
ஆகவே என்றையோ ஒரு நாள் முக்கியமாக தவறுனா விடலாமே தவிர கிட்டத்தட்ட தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இதை அமைதியோடு கேட்டவைக்காக அது மாதிரி எல்லோரும் நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொன்னார்.
அபி. ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு.
தாயுமானவர் அவர்கள் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று சொன்னார். எனவே உங்களையும் அப்படி இன்புற்றிருக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். மீண்டும் நன்றி, வணக்கம்.